நண்பர்களே, நம்ம இப்போ பொங்கல் வாழ்த்து அட்டை, பொங்கல் வாழ்த்து அட்டைங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற 2K கிட்ஸுகளுக்கு வந்துட்டு அதை பற்றி என்னென்னு தெரியாது. நாங்கள்லாம் இணையம் வந்ததுக்கப்புறமா பிறந்து வளர்ந்தவர்கள். அதனால் அது இணையத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு பொங்கலாக இருக்கட்டும், தீபாவளி ஆகட்டும், உறவினர்களுக்கு அந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுக்காக பொங்கல் வாழ்த்து அட்டைகளே வந்துட்டு கடைகளுக்கு போய் வாங்கிட்டு வருவோம். அதுவும் பார்த்திங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் இருக்க இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கமல் ரசிகராக இருப்பாங்க, ரஜினி ரசிகராக இருப்பாங்க, அல்லது கார்த்திக் ரசிகராக இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அவங்கவுங்களுக்கு பிடித்த ஒரு கதாநாயகரோட பொங்கல் வாழ்த்து அட்டைகள்லாம் தேடி பிடிச்சி அதை வாங்கிட்டு வந்து அதை வந்து நண்பர்களுக்கு அனுப்புவாங்க. வீடுகளில் இருக்கவங்கெல்லாம் பொங்கல் பானை, பொங்கல் பொங்குற மாதிரி மாடு இதெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு குடும்ப பாங்கான படங்களோட நிறையா பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் இருக்கும். விவசாயிகள் அவங்களாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வாழ்த்து அட்டை. அந்த வாழ்த்து அட்டைகளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக போச்சுன்னா அதில் ஜிகினா வேலைப்பாடுலாம் இருக்கும். அதை பிரித்தோன்னா வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து கட் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம அனுப்புவோம். அப்போது இந்த தபால் நிலையங்கள்லாம் பார்த்தோன்னா நார்மலாக இப்போ அது போஸ்ட் பாக்ஸில் வந்து நம்ம போட்டு நிரப்புவோம் தபால் இதெல்லாம் வந்துட்டு. அப்போ அந்த போஸ்ட் பாக்ஸே பற்ற முடியாதுங்கிறக்காக எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் சென்னை வந்த புதுசில் அங்கே அடையாறு தபால் நிலையத்துலலாம் பார்த்தீங்கன்னா 3-4 சாக்கு தொங்க விட்டுருப்பாங்க. அந்த சாக்கெல்லாம் நிறைஞ்சி வழிஞ்சிருக்கும். எல்லாம் பொங்கல் வாழ்த்து அட்டைகள், அதே மாதிரி தீபாவளி டயத்தில் தீபாவளி வாழ்த்து அட்டைகள்லாம் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்த காலகட்டத்தில் நம்மளாம் வாழ்ந்துருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ இணையம் வந்ததுக்கப்புறம் மெயில், இமெயில் வந்தது. அடுத்து இப்போ வாட்ஸ்அப் வந்துச்சு. இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து கல்யாண பத்திரிக்கை வரைக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரிலாம் வந்துருச்சு. அப்போது இப்போ இருக்க 2K kids வந்துட்டு அதை அனுபவிக்காத ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவோம்னா பொங்கல் வாழ்த்து அட்டைன்னு சொல்லுவோம். அதுவும் எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்கட்டா, பொங்கல் வாழ்த்தட்டை எதுக்கு நம்ம வந்துட்டு விலைக்கு வாங்கி நம்ம அதில் வந்து அனுப்புறது, நம்மளே வந்து அதை வந்துட்டு நம்ம கைப்பட தயார் பண்ணுவேன்ட்டு அந்த போஸ்ட் கார்டு வாங்குவாங்க. போஸ்ட் கார்டோட அந்த பின்பக்கத்தில் பொங்கல் பானை வரைகிறது, கரும்பு வரைகிறது, இந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்கு வரைய பழகி கொடுத்து நாங்களே வரைஞ்சி அந்த பொங்கல் வாழ்த்தட்டை உறவினர்கள், அது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் தானே. நம்ம வந்து நம்ம உறவினர்களுக்கு வந்து நம்மளே பொங்கல் வாழ்த்தட்டையை தயார் பண்ணி அதை அனுப்புறது சந்தோஷமானது. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கேன், 2K கிட்ஸுக்கு இந்த மாதிரி பொங்கல் வாழ்த்தட்டைனாலே என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு 2K kids சார்பாக 2 பிள்ளைகள் வந்து எனக்கு வந்து பொங்கல் வாழ்த்து அனுப்பியிருக்காங்க. நான் ஒரு பத்திரிகையாளருங்கிறனால நான் இந்த பொங்கல் வாழ்த்து அட்டையை பற்றிலாம் நான் முகநூல்லெல்லாம் நிறையா பதிவுகள்லாம் போட்டிருக்கேன். அந்த பழைய நினைவுகளெல்லாம் இந்த கிரிஞ்சு தான். ஏன்னா அதெல்லாம் பற்றி நாங்களாம் அப்படிலாம் அனுப்பியிருக்கோம், அப்படிலாம் இப்போல்லாம் இருக்கவங்களாம் இல்லையே அப்படிங்கிறோம். அதுக்காகவே வந்துட்டு 2 பள்ளி மாணவர்கள் எங்கேன்னு பார்த்தோன்னா க. தனஸ்ரீ, 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சாலைப்பாளையம், சேவூர் அஞ்சல், அவினாசி, திருப்பூர். அங்கேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. நாம் இப்போ அந்த என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போம். 2 பொங்கல் வாழ்த்து வந்திருக்குதுங்க. பாருங்கள், முதல் பொங்கல் வாழ்த்து. அதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பேப்பர் கட் ஒர்க்கு. ஏன்னா இந்த பேப்பரில் வந்து கட் பண்ணி ஒட்டி அதை சூரியனை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சூரியனுக்கு வந்து அது சிரிக்கிற மாதிரி ஸ்மைலி மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடு வரைஞ்சிருக்கிறாங்க. கரும்புக்கு வந்து ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணி அதில் வந்து அது தோகைக்கு வந்துட்டு பச்சை கலர் பேப்பர் ஒர்க்கில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பொங்கல் பானை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் வந்து பொங்கல் பானையில் வந்துட்டு பேனாட்டே வேலைப்பாடு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பு. ஏன்டா இந்த அளவுக்குலாம் கூட நாங்கள்லாம் பண்ணது கிடையாது. நாங்கள் வந்து வெறுமனே வந்து ஸ்கெட்ச் பேனா வச்சுட்டு வரைஞ்சிருப்போம். ஆனால் இவங்க பேப்பர் ஒர்க்லாம் பண்ணி யார் பண்ணியிருக்கிறாங்க? தனஸ்ரீ தானா? ஓ, இது பண்ணியிருக்கிறது வந்துட்டு எஸ் மதன்ராஜ், 8ஆம் வகுப்பு. அதே பள்ளியில் வந்துட்டு மதன்ராஜ் 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர் வந்து இதை பண்ணியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்காரு? இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். என்னடா பொங்கல் வாழ்த்துக்கள் வந்து இல் வந்துட்டு பிழையாக எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்காதீங்க. இதை வந்து பிழையை பார்க்காதீர்கள், பேரன்பை பாருங்கள். ஏன்டா ஒரு மாணவர்கள்னால் வந்துட்டு எழுத்து பிழை வர்றது சகஜம்தான். அதை வந்து ஆசிரியர்கள் வந்து திருத்திடுவாங்க. என்ன நமக்காக மெனக்கிட்டு பாருங்கள், ஒரு டிசைன்லாம் வந்துட்டு பார்டர் ஒர்க்லாம் பண்ணி அருமையாக வரைஞ்சிருக்காரு. நம்ம மாணவர் மதன்ராஜுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இன்னொரு பொங்கல் வாழ்த்து அட்டை வந்திருக்குது. ஆஹா, ஹாப்பி பொங்கல்னு போட்டிருக்கு. அதிலே வந்துட்டு அந்த மேகத்துக்கு பின்னாடி வந்துட்டு அந்த சூரியன் வந்து சிரிக்கிற மாதிரி ஸ்மெயிலி மாதிரி அது பேப்பர் ஒர்க்கில் பண்ணியிருக்கிறாங்க. பறவைகள் பறக்குது. இவங்களும் இந்த மாதிரி கரும்புக்கு வந்துட்டு ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணி அந்த தோகையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா சூப்பர். இந்த பானைக்கு வந்துட்டு கட் பண்ணி ஒட்டி அதில் வந்துட்டு ஸ்கெட்ச் பண்ணி ஃபுல்லாக கலரிங் பண்ணி ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. என்ன பொங்கல்லாம் எடுத்து வச்சுருக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், ஒரு வீடை வந்துட்டு இந்த ஆரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, இந்த இப்போல்லாம் ப்ளவுஸ்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு வீடே வந்துட்டு நல்லா ஒரு பாசி இதுகளை வச்சுட்டு அப்படியே கோர்த்து இந்த மாதிரி பண்ணி அதுக்கு மேலே ஒரு மரம் இருக்கிற மாதிரிலாம் ரொம்ப மெனக்கடலோடு பண்ணியிருக்காங்க. யார் பண்ணியிருக்கிறாங்க? நம்ம தனஸ்ரீ, 5ஆம் வகுப்பு மாணவி. அவங்க வந்து இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். ரொம்ப ரொம்ப நன்றி தனஸ்ரீ. 5ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, ஊராட்சி ஒன்றிய பள்ளி, சாலைப்பாளையம், அங்கேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம தனஸ்ரீக்கும் மதன்ராஜுக்கும் நம்ம gauthaman talks சார்பாக வத்திராயிருப்பு தேச கௌதமாகிய நான் வந்துட்டு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் அமைய வேண்டும். அப்படியே தான் வந்துட்டு ஆசிரியர் சத்யபிரியா அவங்க தான் வந்துட்டு இதெல்லாம் வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி இந்த மாதிரி பொங்கல் வாழ்த்து அட்டையெல்லாம் வந்துட்டு வரைய வச்சுருக்காங்க. ஒரு 2K kids இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2010க்கு அப்புறம் தான் பிறந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் வாழ்த்தட்டையை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்கங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். அவங்களுக்கும் என்னோடய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஷயம் இன்றைக்கி பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. நன்றி நண்பர்களே.